2024ஆம் ஆண்டு ஹஜ்ஜி செல்லவிருக்கும் ஹாஜிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும், என்னுடைய அன்பான வாழ்த்துக்களும். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல்லாஹ் உன் மீது வைத்த அன்பின் காரணமாக உங்கள் அனைவரையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அவனுடைய இல்லமாகிய காபத்துல்லாவுக்கு விருந்து உபசாரம் செய்து ஹிதாயத்துடைய பரிசை கொடுப்பதற்காக அல்லாஹ் நாடியுள்ளான். நாம் அனைவரும் அந்த அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்னும் ஓரிரு மாதங்களில் நம்முடைய பயணம் செல்ல இருக்கிறோம். பயணம் செல்வதற்கு முன்னால் சில விஷயங்களை நாம் கடைபிடிப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அதில் முதலாவதாக நம்முடைய உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும். ஹஜ்ஜுடைய காலம் ஒன்று இருக்குது, ஹஜ்ஜுடைய நாட்கள் ஒன்று இருக்குது. ஹஜ்ஜுடைய காலம் இருக்குது, ரம்லானுடைய மாதம் கழிந்து 6 நாட்களுக்கு பிறகு ஹஜ்ஜுடைய காலம் சவ்வாலில் ஆரம்பித்து துல்ஹஜ் பிறை 13 வரை ஹஜ்ஜுடைய காலமாக இருக்குது. இந்த ஹஜ்ஜுடைய காலங்களில் நாம் இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜிக்காக தயாராகி விடலாம் என்றாலும் இஹ்ராமில் சில நடைமுறைகள், சில விலக்கப்பட்ட விஷயங்கள், சில ஹலாலான விஷயங்கள் ஹராமாக்கப்பட்ட நிலையில் ஒரு கட்டுப்பாடான ஒரு நிலை ஏற்படுவதன் காரணமாக ஹாஜிகள் அனைவரும் அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் இஹ்ராம் கட்டாமல் ஹஜ்ஜுடைய நாட்களில் மட்டும் இஹ்ராம் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அந்த ஹஜ்ஜுடைய காலங்களில் நாம் செய்ய வேண்டிய நல்ல அமல்கள், அதற்கு முன்னால் ரம்ஜானுடைய புனிதமான ரம்ஜானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய நல்ல அமல்கள், அங்கே நம்ம தக்குவாவை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஹஜ்ஜில் இரண்டு விதமான தயாரிப்பு, ஒன்று வெளிரங்கமான தயாரிப்பு, மற்றொன்று உள்ரங்கமான தயாரிப்பு. வெளிரங்கமான தயாரிப்பில் நம்முடைய பாஸ்போர்ட், விசா, டிக்கெட் மற்றும் நம்முடைய லக்கேஜ், இதெல்லாம் வெளிப்படையான தயாரிப்பு. அதுக்கு முன்னால் சில விஷயங்களை நம்ம பேண வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. முதலாவதாக நம்முடைய உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும்.
ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு முன்னால் உடலில் சக்தியை உண்டாக்கி கொண்டு, ஏனென்றால் ஹஜ்ஜி ஒரு நீண்ட பயணமாக இருப்பதால் மொத்த குடும்பத்தையும் விட்டுவிட்டு நம்ம தனிமையாக போகக்கூடிய ஒரு பயணம். அந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்னால் நம்ம உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும், உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும், உடல் சுகமாக இருப்பதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். பிறகு சில பயிற்சிகள், உடற்பயிற்சிகள், அதில் குறிப்பாக நடைப்பயிற்சி மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் ஹஜ்ஜில் அதிகமான முறையில் நம்ம நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அரஃபாவோட மைதானத்தில், மினால, முஸ்தலிபால, இந்த மாதிரி இடங்களில் நடந்து தான் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால் இப்பொழுதே நம்ம நடைப்பயிற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். பிறகு இந்த வருடம் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களுடைய ஹஜ்ஜி இருக்குதே, எல்லாமே சென்னை ஏர்போர்ட் மூலமாக தான் செல்கிறோம். அது அல்லாஹ் கொடுத்த நமக்கு ஒரு பெரிய நேமத். சென்னை ஏர்போர்ட்டுக்கு நாம் தயாரான முறையில் செல்ல வேண்டும். முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குது, நம்முடைய நீயத்தை எந்த காரணத்தை கொண்டும் நீயத்தை வைக்கக்கூடாது. எப்போ வைக்கணும்டா, ஃப்ளைட்டில் ஏறி ஃப்ளைட் ஒரு 20 நிமிஷம் பறந்த பிறகு தான் உம்ராவுடைய நீயத்து முதல்ல வைக்கணும். பிறகுதான் ஹஜ்ஜுடைய நாட்களில் ஹஜ்ஜுடைய நீயத்து வைக்கணும். நம்ம செய்யக்கூடிய ஹஜ் இருக்குது, ஹஜ்ஜே தமத்து. ஹஜ்ஜில் 3 விதமான ஹஜ் இருக்குது. ஒன்று ஹஜ்ஜே தமத்து, ஹஜ்ஜே கிரான், ஹஜ்ஜே இஃப்ராத். ஹஜ்ஜே தமத்து தான் நம்முடைய இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான்லேருந்து செல்லக்கூடியவங்களுக்கு லேசான ஒரு ஹஜ்ஜி. அது என்னென்னா, முதல்ல உம்ரா செய்துட்டு உம்ராலேருந்து வெளியாகி பிறகு சாதாரண ட்ரெஸ்ஸில் மக்காவாசி மாதிரி முக்கியமாகி பிறகு ஹஜ்ஜுடைய நாட்களில் துல்ஹஜ் பிறகு 8ல் இஹ்ராம் கட்டி பிறகு துல்ஹஜ்ஜி அந்த ஹஜ்ஜியுடைய நேரங்களில் இஹ்ராம் கட்டுறது. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீயத்தை எந்த காரணத்தை கொண்டும் வீட்லேயோ ஏர்போர்ட்லேயோ வைக்கக்கூடாது. நீயத்து, உம்ராவுடைய நீயத்து, அல்லாஹ் இன்னி உரீதில் உம்ரத்தை வைசர்ஹாலி வத்தக்கப்பலஹா மின்னி, யா அல்லாஹ் நான் உம்ரா செய்ய நாடுகிறேன், லேசாக்கி வை, கபூல் செய்வாயாக என்பதாக நம்ம என்ன செய்யணும், நம்முடைய நீயத்தை ஃப்ளைட்டில் தான் வைக்கணும். ஏனென்றால் நம்ம நீயத்தை முதல்ல வச்சிட்டோன்னா இஹ்ராமுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இஹ்ராமுக்குள்ளே நுழைஞ்சிட்ட பிறகு அந்த இஹ்ராம்லேருந்து வெளியே வர முடியாது. இஹ்ராமில் நுழைஞ்ச பிறகு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அதாவது வாசனை திரவியங்கள் பூசக்கூடாது, நம்ம ஏர்போர்ட்டில் இருக்கும்போது ஒருத்தர் என்ன செய்வார், நல்லா அத்தர் பூசிட்டு வந்து நம்மகிட்ட முசாபா செய்வார், நம்மளை கட்டி பிடிப்பார். அதனால் அவர்கிட்ட உள்ள அத்தரெல்லாம் நம்முடைய இஹ்ராம் துணியில் பட்டுட்டால் இஹ்ராம் வந்து முறிஞ்சிடும். அதுக்கு ஒரு தம் கொடுக்க வேண்டியிருக்கும். அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஃப்ளைட் கேன்சல் ஆகிடும். அந்த நேரத்தில் ஃப்ளைட் கேன்சல் ஆகிட்டா நம்மளை கொண்டு ஹோட்டலில் தங்க வைப்பாங்க. அப்போது நம்ம இஹ்ராமுடைய நிலையில் இஹ்ராமில் நம்ம நியத்து வச்சுட்டோம்னா இஹ்ராமுக்குள்ளேயே இருக்க வேண்டியிருக்கும். பல விதமான இடைப்பாடுகள் இருப்பதனால தான் பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நிய்யத்தை மட்டும் ஃப்ளைட்டில் வைங்க. எந்த சிந்தனையில் வைக்கணுண்டா, எந்த நிலையில் வைக்கணுண்டா, உலகத்துடைய அனைத்து விஷயங்களும், மனைவி, மக்கள், பேரன், பேத்தி, பேங்க் பேலன்ஸு, வியாபாரம் எல்லாம் நம்மளை விட்டு தூரமாக்கி உள்ளம் அல்லாவை மட்டும் நினைக்கக்கூடிய நிலையில், பரிசுத்தமான நிலையில் அந்த நியத்தை வச்சாதான் அந்த ஹஜ்ஜி இருக்க, உம்ரா இருக்க ஒரு கபூலியத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்குது. பல சிந்தனைகளில், பல கவலைகளில், துனியாவோட விஷயங்களில் பேசிக்கொண்டும், அதை கொண்டு ஃபோனில் பேசிக்கொண்டும் அதுக்கப்புறம் நியத்து, அந்த நியத்து வைக்கிறது இருக்க அது வந்து சரியான ஒரு முறை அல்ல. ஆகவே ஹாஜிமார்களே, இப்போ நம்ம சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். சென்னை ஏர்போர்ட்லேருந்து இப்போ ஃப்ளைட்டில் ஏறிட்டோம். ஃப்ளைட்டில் ஏறி 20 நிமிஷம் பிறகு நியத்து வச்சிட்டோம். நியத்து வச்ச உடனே 3 தடவை தல்பியா சொல்லணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் அமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்பதாக நியத்து வச்ச உடனே கேட்கக்கூடிய துவாக்கள் இருக்குதே, உடனடியாக 100% கபூலாகும். அதனால் தயவுசெய்து நியத்தை 20 நிமிஷத்துக்கு, ஃப்ளைட் பிறந்த 20 நிமிஷத்துக்கு பிறகு நியத்து வைங்க. நியத்து வச்ச பிறகு யாரிடமும் பேசாதீங்க, அல்லாட்ட மட்டும்தான் பேசுங்க. ஒரு 3/4 மணி நேரம், 1 மணி நேரம் எல்லா விதமான துவாக்கள் நம்முடைய தேவைகளை கருதி நம்ம ஹஜ்ஜி மக்பூலான கபூலியத்துடைய ஹஜ்ஜாகிறதுக்காகவும் அதிகமான ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயா அல்லாஹ். 7 தலைமுறைகளுக்கு என்னுடைய குடும்பத்தில் 7 தலைமுறைக்கு ஹஜ்ஜை நசீபாக்கியா அல்லாஹ். ஹஜ்ஜுடைய கிரியைகள் அனைத்தும் நபியுடைய சுன்னத்தான முறைகளை செய்வதற்கு தௌஃபீக் தா அல்லாஹ். அதில் ஏற்பட்ட பாவங்களெல்லாம் மன்னிச்சிடு அல்லாஹ். பரிபூர்ணமான ஹஜ்ஜை முழுமையான முறையில் தவாஃபில், மினால, அரஃபால, முஸ்தலிபால, சைத்தானுக்கு கல்லெறிகிறதுல, குர்பான் கொடுப்பதில், மொட்டை அடிப்பதில் என்னென்ன அமல்கள்லாம் இருக்குதோ அந்த அமல்களை பரிபூர்ணமான முறையில் நபியோட சுன்னத்தில் எனக்கு செய்ய தௌஃபீக் தயா அல்லாஹ் என்பதாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தயவுசெய்து யார்கிட்டையும் பேசாதீங்க. பேசுகிறா தான் நீயத்துக்கு முன்னால் பேசிக்கிடுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகிக் கொள்ளுங்க. ஆனால் நீயத்தை வச்ச பிறகு அல்லாட்ட மட்டும்தான் பேசுங்க. அந்த கேட்கக்கூடிய துவாக்கள் 100% பாஸ் ஆகிடும். ஆக பெரியவர்களே, ஹாஜிமார்களே, இப்போ ஃப்ளைட்டில் பறந்துகிட்டே இருக்கிறோம். இப்போ லெப்பைக் சொல்லிட்டோம், நீயத்து வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், அந்த நீயத்தில் அந்த லெப்பைக்கை வந்து தொடர்ந்து ஓதிக்கொண்டே.